ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹோம்மேட் முட்டை பப்ஸ் தான். முட்டை பப்ஸ் பாப் சாப்பிட்ணும்னா கடைக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, வீட்லேயே சூப்பராக வாங்க பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு, கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சமாக சுகர் போட்டு தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடணும். மைதா மாவு அரை கிலோ எடுத்திருக்கோம், அதையும் இதில் போட்டு வச்சுக்கோங்க. ஈஸ்ட் வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆனால் போதும். இங்கே பாருங்கள், நல்லா அப்படி புசு புசுன்னு வந்துருச்சு. ஈஸ்ட் கண்டிப்பாக போடணும். போட்டால் தான் வந்து உங்களுக்கு மாவு வந்து நல்லா புசுன்னு வந்து நம்மளுக்கு லேயர் லேயராக வரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த மைதா மாவில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஈஸ்ட் நம்ம ஃபெர்மெண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் நெல்லுகளாக பிசைஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் சாயந்தரம் பப்ஸ் போட போகிறீங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாவை பிசைஞ்சு வச்சிடணும். அப்போ தான் மாவு நல்லா ஊறி இருக்கும். மைதா மாவு ஊற ஊற தான் உங்களுக்கு நல்லா அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு எல்லா லூப்ரிகேஷன் அதிகமாக இருக்கும். இப்போ அது நல்லா வந்து நெல்லுகளாக பிசைஞ்சுக்கோங்க. டைட்டாக பிசையக்கூடாது, நம்மளுக்கு வந்து அதை ஃபோல்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக வரணும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு அது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இப்போது மசாலா ரெடி பண்ணலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேத்துக்கு முட்டை பப்ஸுக்கு ஒரு கிலோ பெரிய வெங்காயம், அதாவது எட்டு ஒம்பது பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா வதக்கணும். வதங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் ஃபாஸ்ட்டாக வதங்கும். அது வதங்க வதங்க உங்களுக்கு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி, குட்டி தக்காளி சீட்ஸ் இல்லாமல் எடுத்து அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, மிளகா பொடி ரொம்ப கம்மியாக போடணும், சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்றதுனால காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. அரை ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் வெறும் மல்லிப்பொடி, அப்புறம் மஞ்சள் தூள். ஏற்கனவே நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் வெங்காயம் வதங்குறதுக்கு முன்னாடி, அதனால் வந்து உப்பு பார்த்து ஆட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ வெங்காயம் போட்டேன், அது எவ்வளோ சுருங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா. முட்டையை வேக போட்டு வச்சுட்டு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஃபெர்மெண்ட் ஆகிருக்க மைதா மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா உப்பலாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா நெல்லுகளாக சாஃப்டாக இருந்தால் போதும். இப்போது ஒரு பப்ஸுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு நான் மாவு எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி காட்டணும். இப்போ வந்து நம்ம அதை எப்படி வந்து ஃபோல்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு விதமாக நம்ம இதை வந்து ஃபோல்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு நல்லா ரவுண்டான கட்டையாக எடுத்துக்கோங்க, இல்லை பிளேட்ஸ் இருந்தால் அதையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அப்படி திக்காக ஃபோல்ட் பண்ணுங்கள். லேயர்ஸ் வர்றதுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் ஃபோல்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, ரெண்டு வாட்டி ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி மடிச்சு விட்றணும். ஒரு ஷீட்டை ரெண்டாக மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க.
சென்டரில் இந்த மாதிரி மசாலாவை வச்சு முட்டையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஹாஃப் முட்டை. அதையும் வச்சு ஒரு மைதா பேஸ்ட் கொஞ்சமாக எடுத்து அதை இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் ஒட்டி விட்டுறணும். ஒட்டிட்டு முட்டையை நாலு பக்கமும் அந்த முட்டைக்கு சென்டரில் வச்சுட்டு நாலு பக்கம் இதை நல்லா ஸ்டிக்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் பண்ணணும். அடுத்தது திருப்பி கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கொண்டு வந்துடணும். அதை மறுபடியும் ஒரு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு லேசாக எண்ணெய் அப்ளை பண்ணி கொண்டு வாங்க. ஏன்னா முட்டை பப்ஸ்க்கு வந்து லேயர் ரொம்ப முக்கியம். இப்போ கொண்டு வந்துட்டு மசாலாவை சென்டரில் வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. அங்கங்கே டேர் ஆயிருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. முட்டையை கட் பண்ணி அதையும் சென்டரில் வச்சுட்டு இப்போ இந்த நாலு கார்னர்ஸையும் உள்ளே மடிச்சு விட போகிறோம். முட்டைக்கு மேலே கொஞ்சமாக மசாலா வச்சுக்கோங்க. இப்போ அந்த நாலு ஃபோல்டர்ஸையும் அந்த கார்னர்ஸ் ஃபுல்லாத்தையும் அந்த மசாலாவை வச்சுட்டு நம்ம எல்லா இதையும் வந்து ஃபோல்டு பண்ணிடணும். இந்த மாதிரி கண்டிப்பாக பேஸ்ட் ஒட்டுறதுக்கு மறந்துடாதீங்க. இல்லாட்டி நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறப்போ வந்து லே அது எல்லாமே பிரிய ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், அந்த லேசாக பிரிஞ்சது எல்லாத்தையுமே மைதா தானே கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், ஒட்டி விட்டோம்னா ஈஸியாக போயிடும். இப்போ உங்களுக்கு நான் ரெண்டு விதமாக சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஒன்று ஸ்கொயர் மாதிரி மடிக்கணும், இன்னொன்று நாலு ஃபார் ஃபோல்டர்ஸே வச்சு மடிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஹையில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை போட்டு லேயர் லேயராக அப்படி எண்ணெய் மேலே ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போடுறீங்க இல்லையா, திருப்பி போட்டோன்னா அடுப்பை கொஞ்சம் சிம்மரில் வச்சுருங்க. சிம்மரில் வச்சு வேக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். கடையில் எப்படி வாங்குகிறோமோ அதே போல். இந்த பக்கம் நல்லா வெந்துடுச்சு. மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மரில் வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் கெச்சப் வச்சு கூட சாப்பிடணும் அவசியம் இல்லை. நார்மலான கிறிஸ்பியான முட்டை பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் அடுத்து நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.